இதுக்கு மேலே வந்து அவங்கள ஏன் கஷ்டப்படுத்திட்டு நான் அப்பயே அதுக்கப்புறம் பேசுகிறதே இல்லை சார். அவங்களும் பிளாக் பண்ணிட்டாங்க, நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஊர்லேயே இல்லை, அவங்க வேறு ஸ்டேட்டுக்கே போயிட்டாங்க. மேம் ஃபேமிலி இப்போ ரெண்டு குழந்தை இருக்குது அவங்களுக்கு. ஆனால் லவ் பண்ணும்போது அது முன்னாடியே சொல்லியிருக்கலாம். இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான்னா, இல்லை நீங்கள் இந்த மதத்தில் இருக்கேன், நாளைக்கு மேரேஜ்னால் நீங்கள் என் மதம் மாறினா தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அப்போ அந்த பொண்ணை நாங்கள் போயிருக்கவே மாட்டோம், லவ் பண்ணியிருக்கவும் மாட்டோம். அந்த தாட்டே வந்திருக்காது.
உங்கள் மதத்தை ஃபாலோ பண்ண நினைக்கிறது தப்பு இல்லை. பட் சரி ஓகே, இதுக்காக மாறுறது தானே சும்மா ஜஸ்ட் லைக் that பண்ணியிருந்துருக்கலாமா? அது ஏன் நீங்கள் யோசிக்கல?
இல்லை சார், இப்போ ஏன் மாறணும்னு இருக்குல்ல சார். இப்போ நான் மாறினேன்னா, இப்போ என்னோட பையன் இருக்கான். இப்போ என் ப இப்போ நான் எனக்கு ஒரு பேர் இருக்குன்னா, இப்போ எங்கள் அப்பா தாத்தா ஒரு தமிழ் பேர் தான் இருக்கும். என் மதம் மாறினதுக்கப்புறம் அவனுக்கு தமிழ் பேர் வைக்க முடியாது.
இந்த ஸ்டேஜில் மதம் விட்டு மதம், நாடு விட்டு நாடு, இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு காலையில் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காதும் கேட்காது. அவர் ஃபோனில் அவங்க பார்ட்னர்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க, எல்லாத்தையும் கேட்டு வச்சுப்பாங்க. கேட்டு வச்சுட்டு அடுத்த நாள் அந்த அம்மா இமெயில் அனுப்புவாங்க. அந்த இமெயிலை அடுத்த நாள் ஒரு டிவைஸ் வச்சு வாசிப்பார். வாசிச்சுட்டு திருப்பி ஃபோனில் பேசுவார். இப்படிலாம் லவ் பண்ணிட்டு இருந்தாங்கயா. நீ மதத்தை பிடிச்சி வச்சுட்டு மதத்துக்காக எப்படி பேசுவேங்கிற நீ உங்களோட காதல் கோல் தோல்விக்காரன் நீங்கள் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அவங்க உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ண கூடாதுன்னு சொன்ன தப்பு, நான் ஒத்துக்கிறேன். ஃபோர்ஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணணும்னு சொன்னேன். ஆனால் காதல்னு வரப்பாங்க எந்த பேரியரும் கிடையாது. நான் எல்லாத்தையும் கடந்தவன் தான் வரவன் தான் காதல் பண்ணுறவன். நீங்கள் ஒரு மதத்துக்காக என் பிடிச்சிக்கிட்டு நான் காதலை விடுவேன் அப்படின்னா லாஸ் is for you.
அவர் சொன்னது வந்து மோஸ்ட்லி தப்பு தான் சார். அவர் வந்து சாக்ரிஃபைஸ் அவர் பண்ணிட்டு போயிட்டாரு. பட் இப்போ என்னோட எக்ஸாம்பிள் என் லைஃப்லேயே சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து முஸ்லீம் சார், அவங்க வந்து கிறிஸ்டின். அவங்க என்ன கேஸ்டெல்லாம் எனக்கு இன்னைக்கு வரைக்குமே தெரியாது சார். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அஹ், மதம் மாறணும். இவ நான் என்ன சொன்னேன்னா, நான் உங்களுக்காக கிறிஸ்டினாக மாறுறேன், நீங்கள் எனக்காக முஸ்லீமாக மாறிக்கோங்க. அது வந்து என் நம்ம ரெண்டு பேத்துக்காக கிடையாது, வீட்டுக்காக இது பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பேர் வைக்கிறது, இப்போ நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் சார். நான் பார்லர் வச்சுருக்கேன், பொட்டிக் வச்சுருக்கேன். ஆனால் தியோன் தான் சார் வச்சுருக்கோம். தியோன்றது முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின் எதுலேயுமே இல்லை சார். நாளைக்கு எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலும் தியோன் தான் சார் வைப்பேன். தியோனா கிஃப்ட், காட் கிஃப்ட்டு சார், கடவுளோட பரிசுன்னு அர்த்தம். இப்போ வந்து நாங்கள் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கோம். எங்கள் வீட்லேயும் சம்மதிக்கல, அவங்க வீட்லேயும் சம்மதிக்கல. ஏன்னா அவங்களோட அஹ், தம்பி வந்து ஃபாதருக்கு படிச்சுட்டு இருக்காங்க சார்.
நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணீங்க? ஒரு ரெண்டு வீட்டில் ஒத்துக்காம?
நாங்கள் கல்யாணம் பண்ணல சார். எங்கள் வீட்டில் சம்மதிக்கலை. ஏன்னா நாங்கள் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து பண்ணுறோம், காலேஜ்லேருந்து லவ் பண்ணுறோம். எல்லாமே பிரேக்கப் ஆயிரும், உங்களுக்கு சேர மாட்டீங்கன்னு தான் வந்து காலேஜ்லேருந்தே சொன்னாங்க. பட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் எங்கள் ரெண்டு பேர் இதுலேயுமே லாக்டவுன் அப்போ பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ எங்கள் அம்மா கூட ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட சொன்னாங்க, வேணாம் என் பொண்ணை மறந்துருப்பா அப்படின்னாங்க. பட் வந்து நான் விடவே இல்லை சார். எங்கள் வீட்டில் சொல்லியும் அவங்க கூட எங்கள் அம்மாக்காக ஒரு சரிம்மா, உங்க என்னால் உங்கள் பொண்ணு லைஃப்பில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. பட் ஆனால் நான் விடவே இல்லை சார். அவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒத்த காலில் நின்று இன்னைக்கு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி வைங்கன்னு கேட்கல. எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க. அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் கூட பண்ணிக்கோங்க இந்த சுச்சுவேஷனில். ஏன்னா நாங்கள் லவ்ல ஆ லவ்வை பார்த்து அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே, உங்கள் லவ்வை பார்த்து அவங்க மாறிட்டாங்க. ரைட்.
இந்த மதம் ஆ, அப்புறமேட்டு கேஸ்ட்டு இதெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்லை சார். நான் ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன், அவங்க என்னை அதிகமாக லவ் பண்ணுறது எனக்கு புரியுது.